ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதிக்கு ஃபோன் பண்ணி, இங்கே பாருங்கள், நம்ம பசங்களோட அப்பா நான் தான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்றாங்க பாரதி, நீ முதல்ல கிளம்பி வா, இங்கே வந்தால் தான் வந்து எல்லாருக்கும் உண்மை தெரியும் அப்படின்னு பாரதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா சந்தோஷமாக ஆதியை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறதுக்காக ஓடி வராங்கன்னே சொல்லலாம். செம்மையாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தமிழும் சரி இந்த பக்கம் குட்டி ஆதி ரெண்டு பேரும் வந்து போகாமல் வந்து ஒரே யோசனையோட ரோட்டில் வந்து மெதுவாக நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக காரில் வந்து ஆதி வராங்க. வந்தோடனே, அம்மா என்ன ஆச்சு, வழக்கமாக உங்கள் அம்மா பாரதி தானே வந்து உங்களை ரெண்டு பேரையும் வந்து விடுவாங்க, நீங்கள் தனியாக வந்துட்டு இருக்கீங்களே என்ன அப்படின்னு. இது அதான் இன்றைக்கி வந்து போகலாமா வேணாமா ஒரே யோசனையாக இருக்குது, இது நாங்கள் வேறு கொஞ்சம் வந்து கம்மியாக வந்து படிக்கல, அதனால தான் வந்து ஒரே கவலையாக இருக்குது, இன்றைக்கி வேறு அம்மாவும் அப்பா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர சொன்னாங்க, என்ன செய்கிறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பேன். இவ்வளோ தானே விஷயம், வாங்க உங்கள் ரெண்டு பேரையும் வந்து நான் தான் அப்பான்னு சொல்லி அழைச்சிட்டு போயிடுறேன், அவங்க எது சொன்னாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், இதுக்கு போய் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, நிஜமாக தானா, அப்போ சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்கு வர வர உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, எனக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தமிழ் வந்து யோசிக்கிறாங்க, அப்பா பையன் அப்பான்னு உன்னை கூப்பிட முடியாமல் நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, இப்படி அங்கிள்னு கூப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தமிழ் நீ மட்டும் ஒரே யோசனையோடு இருக்க, என்னாச்சு, வா காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் ஏற்றிட்டு இந்த பக்கம் ஆதியையும் சரி இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ரூமுக்கு போயிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்கல்ல அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா யார் உங்கள் அம்மாவை அழைச்சிட்டு வர சொன்னால் நீ என்ன இவங்களை அழைச்சிட்டு வந்திருக்க, இவங்க யார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க நீங்கள், நான் தான் இவங்க ரெண்டு பேரோட அப்பா அப்படின்னு சொன்னோன்னே தமிழ்கிட்ட என்ன பேசாமல் இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இவர் தான் என் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் குட்டி ஆதியும் சொன்னோன்னே இந்த பக்கம் சார் இதெல்லாம் நம்ப முடியாது, உங்களை வந்து நான் வந்து இத்தனை நாளாக நான் பார்த்ததே இல்லை, எப்போவும் பாரதி தனியாக தானே வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அவ்வளோதானே விஷயம், இருங்க நானே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாரதி வந்து காரில் வந்து எங்கே ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஃபோன் வந்தோன்னே இந்த பக்கம் சொல்லுங்கள் ஆதி அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள் நான் தான் வந்து ரெண்டு பேரும் தமிழுக்கும் சரி இந்த பக்கம் ஆதிக்கும் சரி ஆதித்யாவுக்கும் அப்பான்னு சொல்கிறேன், யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் உடனே வந்து இங்கே பசங்க இருக்கிற இடத்துக்கு வரீங்களா அப்படின்னு சொன்னால், இந்த உடனே வரேன் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உண்மை தெரிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு பாரதி வந்து சந்தோஷத்தில் வந்து ஃபோனை வச்சுட்டு வேகமாக காரில் வந்து இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக இங்கே அவங்க பையனுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கும் சரி கரெக்டாக வந்து காரில் உட்கார வச்சுட்டு வா சும்மா வேடிக்கை காமிச்சிட்டு ஒவ்வொரு சாப்பாடாக வந்து பிடிக்குதான்னு சொல்லி ஒவ்வொரு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து பார்த்தோன்னே நம்ம குடும்பம் ஒன்று சேர்ந்துருச்சு, இத்தனை நாள் நான் வேண்டுனதுக்கு கை மேலே பலன் கிடச்சிருச்சு, ஆதிக்கு எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, என்னை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாரதி வந்து பக்கத்தில் கரெக்டாக ஆதி தோளில் இப்படி கை வச்சுட்டு இப்படி சந்தோஷமாக வந்து கட்டி பிடிக்கலான்ட்டு வராங்க. அந்த ஒரு செகண்ட் இந்த பக்கம் கரெக்டாக வந்து நிஷாவுக்கு வந்து சரியாயிடுறாங்க. சரியானோன்னா இந்த பக்கம் வா, என்ன ஆச்சு, நானும் எவ்வளோ நாளாக வந்து உனக்கு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, நீ வந்து எந்திரிச்சு வந்து சொன்னால் மட்டும்தான் ஆதியோட பொண்டாட்டி யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ஆல்பத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஆல்பத்தை புரட்டி பார்த்துட்டு கரெக்டாக மித்ரா கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி பாரதி இருக்கால்ல இவ தான் ஆதியோட பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ தானே காலையில் வந்து ஃபங்க்ஷன்லேருந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஆதி இவகிட்ட வந்து நெருங்கி பழகிட்டு தானே இருக்கான், இப்போ நம்ம எப்படி ஆதியை வந்து பாரதி கிட்டேருந்து வந்து பிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தோட இருக்காங்க. உண்மையிலே ஆக மொத்தம் ஆதிக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சா இல்லை தெரிஞ்சும் தெரியாமல் அவங்களுக்காக என்னை சத்தம் போடுற அளவுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து ஆதி மனசை மாற்றி வச்சுருக்காங்களே, இது சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நிஷா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கு நீ எவ்வளோ சீக்கிரம் முடிவு எடுக்கிறியோ அவ்வளோக்கு அவ்வளோ உனக்கும் நல்லது. நம்ம வந்து நான் உன்னோட கல்யாணத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை வருஷம் 5 வருஷம் போராடி இருக்கேன். அப்படி இருக்கிறப்போ உன் ஆசை நிறைவேறதை நான் பார்க்கணும்ல அப்படின்னா இந்த பாரதி வந்து நம்ம உன்னோட கல்யாணத்துக்கு வந்து தடங்கலாக இருப்பா, சீக்கிரமாக வந்து அவளுக்கு வந்து தக்க பதிலடி கொடுங்குறாங்க. அதோட அதிரடியாக வந்து முடியுது எபிசோடு.